ayyanarthunai சீரியலில் நம்ம பாண்டியனோட கடத்திறப்பு விழா ரொம்பவே சந்தோஷமாக நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. கடைக்கு வந்த நிலா சோழன் எல்லாருமே நேம்போட பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கடைக்கு இந்த பேரை தான் வைக்க போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியாததுனால இது அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உடனே சேரனை வெளியில் கூட்டிகிட்டு வந்து நம்ம சோழன் அந்த பேரை காமிக்கிறாங்க. அப்போந்தான் நம்ம சேரனே அந்த கடைக்கான பேரை கவனிக்கிறாங்க. சேரன் ஒர்க் ஷாப்புன்னு வச்சதை பார்த்ததுமே, எப்படிடா பாண்டி என் பேரை எதுக்குடா வச்ச? ஒன்று பல்லவன் பேரை வச்சிருக்கலாம், இல்லைன்னா அப்பா பேரை வச்சிருக்கலாம், எதுக்குடா என் பேரை வச்சேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கண் கலங்கி அழுகுறாங்க. அதுக்கு பாண்டி சொல்கிறாங்க, என்னன்னே உனக்கு தெரியாததா? சின்ன வயசுலேருந்து உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா? நீ தான் எங்கள் எல்லாரையும் அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்ட, அப்புறம் உன் பேர் வைக்காம நான் வேறு யார் பேர்னே வைக்க அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷத்தில் நம்ம சேரன் பாண்டியை கட்டுப்பிடிச்சி நீ நல்லபடியாக வரணுண்டான்னு சொல்கிறாங்க. இப்படி எல்லாருமே இந்த பக்கம் சந்தோஷமாக இருக்க வானதி மனசுக்குள்ளேயே எப்படியும் கடைக்கு நம்ம பேர் தான் வச்சுருப்பான், நம்ம நேற்று நைட்டு வரைக்கும் கூட அந்த கடைக்காக தான் அவ்வளோ வேலை பார்த்துருக்கோம், அதனால் கண்டிப்பாக என் பேரை தான் பாண்டி வச்சுருக்கோம் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக வர்றாங்க. வந்து பார்த்த வானதி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா வாசல்லையே சேரன் மெக்கானிக் ஷாப் அப்படின்னு இருக்கிறத பார்த்து என்னது நம்ம பேரை வைக்கலையா அப்படின்னு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதே நேரம் உள்ள சேரனும், வானதி எதுக்கு வாசலே நிற்கிற, உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நிலாவுமே உள்ள வா வானதி, எதுக்கு வாசலே நிற்கிறாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்களுக்கு இனிப்பு கொடுக்குறாங்க. பாண்டியன் தான் அதை எடுத்துக்கிட சொல்கிறாங்க. ஆனால் வானதி எனக்கு போதும் பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் அந்த விஷயம் ரொம்பவே நெருடலாக இருக்குது. அதே நேரம் நம்ம சந்தா யாதவும் அனிஷ் ப்ரோவும் அந்த கடைக்கு வராங்க. அதானே அண்ணன் எப்படி சந்தாவை கூப்பிடாம விட்டுருக்கோன்னு சோழன் சொல்கிறாங்க. உடனே நம்ம சேரன் யார் வந்திருக்கான்னு சொல்லி எட்டி பார்த்தா நம்ம சந்தாயா தான் அவங்க முறைப்படி சேலையை கட்டிட்டு வந்திருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கிறதுனால நம்ம சேரன் வச்சக்கண்ணு வாங்காமல் நம்ம சந்தா யாதவை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை கவனித்த மற்ற எல்லாரும், அண்ணே நீ என்ன போகிற போக்கில் இப்படி லவ்வர்ஸ் பாயாக மாறிக்கிட்டே போகிற, பாத்தியாடா அண்ணனை எப்படி சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சந்தா யாதவுமே சேரனை பார்த்த வண்ணமாக தான் இருக்கிறாங்க. நடேசன் சந்தா யாதவை பார்க்கும்போது இந்த பொண்ணு நல்ல பொண்ணு மாதிரி தான் இருக்குது, அமைதியாக தான் பேசுது, ஆனால் நம்ம குடும்பத்துக்கு தகுந்த பொண்ணாக இது இருக்குமான்னு தெரியலையே, நம்ம பேசி பார்த்தாதான் இது சரி வரும்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க.
அதே நேரம் சந்தாவுமே வந்த நேரத்துலேருந்து நம்ம சேரன் கூடவே தான் நிற்கிறாங்க. சேரனுமே நம்ம சந்தாவை பார்த்து நல்லபடியாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை கவனித்த நடேசன், இவங்க ரெண்டு பேரும் போகிற போக்கில் சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிப்பாங்க போலையே, இந்த பொண்ணு வேற நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குமான்னு தெரியலை அப்படின்ட்டு நிலாவை கூப்பிடுறாங்க. என்ன அங்கிள் சொல்லுங்க அப்படின்னதும், இல்லை இந்த சேரன் பையன் சும்மா தான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா ரெண்டு பேரும் பேசிக்கிடுறது பார்க்குறது இதெல்லாம் பார்த்தா சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம நிலாவுமே, ஆமாம் அங்கிள் பண்ணா என்ன நல்லது தானே, நம்ம சேரனனுக்கு ஏற்ற பொண்ணு சந்தா தானே எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரிதாம்மா, சேரனுக்கு அந்த பொண்ணு சரிதான்னு வச்சுக்கோயேன், நம்ம குடும்பத்தில் வந்து ஒன்று மாதிரி ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்ல, அந்த மாதிரி அந்த பொண்ணு இருக்குமான்னு தெரியலையே. நம்ம வீட்டில் வேற ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக இருக்கும். இந்த பொண்ணு வந்து அங்கே இருந்தால் அந்த வீடு என்னாகுமோன்னு எனக்கு யோசனை போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அங்கிள், நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் ஆகாது, சந்தா ரொம்பவே பொறுமையான பொண்ணு தான், நீங்கள் பேசி பார்த்தா உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் அதே தான் நினைக்கிறேன். என்ன இந்த பொண்ணு வடநாட்டுக்காரியாக இருக்கா, அதான் எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அவங்களெல்லாம் நம்பவே முடியாதுன்னு சொல்லி புலம்புறாங்க. உடனே நிலா, என்ன அங்கிள் பல்லவனோட அம்மா ஞாபகம் வந்துடுச்சா, அவங்க இப்படி தானே ஏமாற்றிட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்போ எதுக்கு அதை இழுக்கிற, சாமியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது சாக்கடையை பற்றி பேசுத, அவளெல்லாம் நான் நினைக்கவே கிடையாது, அவள் ஏமாற்றிட்டு போனால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், இந்த பிள்ளையை தான் நான் யோசிக்கிறேன், நாளை பின்ன எதுவும் சேரனுக்கு பிரச்சனை வரக்கூடாது, அவன் எப்போதுமே இந்த குடும்பத்துக்காக நம்ம அடுத்து என்ன பண்ணணும், தம்பிங்களை எப்படி படிக்க வைக்கணும், தம்பிங்களை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணுன்னு மட்டும்தான் நினைப்பான். இந்த குடும்பம் குடும்பம்னு இருக்கிறவனுக்கு ஒரு துணை வரணும்னா அவளுமே கொஞ்சம் இந்த குடும்பத்துக்காக யோசிக்கிற மாதிரி தானே இருக்கணும், அதான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர்த்துக்கும் நல்லா ஒத்து போகுது, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி எண்ணங்கள் தான் இருக்க மாதிரி இருக்குது, நீங்கள் பேசி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நடேசன் யோசனையில் இருக்கும்போது கடை திறப்பு விழாவுக்கு வந்த நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இந்த பையன் அப்பாவோட பேரை வைக்காம அண்ணன் பேரை வச்சிருக்கான் கடைக்கு, அப்படி அந்த அப்பன் என்னத்தை செஞ்சு கிழிச்சிட்டான்னு சொல்லி அவன் பேரை வைக்கணும்னு நினைக்கிற, அவனே ஒரு குடிகாரன், ஏற்கனவே கொலை பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன், அவன் பேரை எப்படி கடைக்கு வைப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது சந்தாவுக்கு புரியலைனாலுமே அவங்க சொல்கிறது நடேசனை தான்ங்கிறது நல்லாவே புரியுது. அதுவும் அனிஷ் ப்ரோவுமே சொல்கிறாங்க இந்த மாதிரிலாம் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. இதை கேட்ட சந்தா ரொம்பவே கோவப்படுறாங்க.
அதே நேரம் இவங்க எல்லாரும் பேசுகிறதையும் நடேசன் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கும் பொறுமை இழந்து சண்டை போடலான்னு எந்திக்கிற அதே நேரம் எங்கள் சந்தையா தான் எந்திரிச்சு, கொஞ்சம் எல்லாரும் அமைதியாக இருக்கீங்களா? ஒரு விழாவுக்கு வந்தால் அதுக்கான விஷயத்த மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போக மாட்டீங்களா? இங்கே யார் யார் எப்படின்னு எல்லாத்தையுமே நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணுமா? எங்கள் குடும்பத்தில் உள்ள விஷயத்த எதுக்காக நீங்கள் பேசுகிறீங்க? ஒரு விழாவுக்கு வந்தீங்கன்னா சாப்பிட்டீங்களா, போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க சந்தா. அப்போ சேரன் பக்கத்தில் வந்து என்ன சந்தா என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சந்தாவுமே, இல்லை இந்த மாதிரி அங்கிளை பற்றி ரொம்பவே தப்பாக பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதனால தான் நான் சத்தம் போட்டு விட்டேன், அதில் எதுவும் தப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நடேசனுமே பார்த்துட்டு எந்த தப்பும் இல்லை, இங்கே வா அப்படின்னு சொல்லி சந்தாவை கூப்பிடுறாங்க. கிட்ட போன சந்தாவை நம்ம நடேசன், நீ என் குடும்பத்துக்கு ஒத்து வருவியா வரமாட்டியான்னு நான் நிறைய தடவை யோசித்தேன். ஆனால் ஒரே ஒரு வார்த்தையில் என் குடும்பத்துக்கு சரியான பொண்ணு நீதான்ங்கிற மாதிரி நிரூபிச்சிட்ட. அவங்க எல்லாரும் பேசினப்போ எனக்கு அந்த வார்த்தைகளெல்லாம் கேட்கும்போது போய் சண்டை போடலாமா, என்னோட பையன் சந்தோஷமாக இங்கே கடை திறந்திருக்கான், அந்த நேரத்தில் நான் போய் சண்டை போட்டுட்டு இருந்தா நல்லா இருக்காதுன்னு தான் நான் பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ எனக்காக யோசித்து அந்த இடத்துல பேசுனது ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுமா அப்படின்னு சொல்லி சந்தாவை கட்டி பிடிச்சி, நீ என் குடும்பத்துக்கு மூத்த மருமகளாக வர எல்லா தகுதியுமே உன்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெருமைப்படுறாங்க நடேசன். இதை கேட்டு சந்தாவுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு நம்ம சேரனை பார்க்குறாங்க. இதை பார்த்த சேரனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம குடும்பத்துக்குள்ளே சந்தா எப்படி வந்து இருக்க போகிறாங்கன்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் சந்தா எல்லாரையுமே புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக நடந்துக்கிறா. அதுவும் இல்லாமல் அப்பாவை சமாளித்தாலே அவள் நம்ம வீட்டில் எல்லாரையுமே சமாளிச்சிடலாம். அப்படி இருக்கும்போது அப்பாவே அவளை நல்ல பொண்ணுங்கிற மாதிரி நினைக்க வச்சுட்டா. அவள் உண்மையிலே எந்த அளவுக்கு நல்ல பொண்ணுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பெருமிதத்தில் சிரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடேசன் ஒரு வழியாக சந்தாவை இப்போ நம்ம குடும்பத்தில் ஒருத்தியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.